வணக்கம் திரு சைதை சாதிக். நான் Zee Tamil News ல இருந்து அஜய்குமார் பேசுறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இன்னைக்கு உங்க கட்சியில வந்து அதிமுகவின் சிறுபான்மை முகமாக கருதப்பட்ட அன்வர் ராஜா வந்து உங்க கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காரு. முதல்வர் முன்னாடி வந்து திமுகல ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம் ம்
தொடர்ச்சியா அதிமுக பாஜக கூட்டணியை கடுமையை எதிர்த்து பேசி வந்தாரு. இந்த நிலையில வந்து இப்ப திமுகல ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம் ம்
அந்த அவர் ஜாயின் பண்ணிருந்த அதை பத்தியான உங்களோட கருத்துக்களை கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
இல்ல, இது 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 ஒரு துவக்கம் தான். இது தமிழ்நாட்டின் ஒரே நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் தான் என்று தமிழ்நாட்டில் மக்கள் மாத்திரமல்ல, மாற்று முகாமில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற முக்கிய முன்னணி நிர்வாகிகளும் உணர துவங்கி இருக்கிறார் என்பதுதான் இந்த இணைப்பு காட்டுகிறது. பாஜக அதிமுக கூட்டணி மக்கள் நிராகரித்த கூட்டணி. அது கடந்த தேர்தலில் பல தோல்விகளை சந்தித்தை நாம் கண்கூடாக பார்த்தோம். இந்த பாஜக அதிமுக கூட்டணியை அதிமுக தொண்டர்களும் முன்னணி நிர்வாகிகளும் விரும்பாத பொழுதும் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய குடும்ப நலனுக்காக அப்ப அதிமுக என்ற ஒரு பெரிய இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா இடத்தில், பாஜக இடத்தில் அடமான வைத்திருக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஒரு படத்துல சொல்லுவாங்க, டீ கடைக்கு ஓனர் யாருன்னா டக்ளர் சொல்லட்டும்ன்ற மாதிரி இன்னைக்கு எடப்பாடி சொல்லுகிற எந்த கருத்தும் அவர் கருத்தாக கருத முடியாது. அது அவருடைய ஓனர் அமித்ஷா சொன்னால்தான் அது கருத்தாக கருத முடியும். அமித்ஷா அவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் சொன்னாரே தவிர எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொல்லவில்லை. எப்படி மகாராஷ்டிராவிலும் சித்து விளையாட்டு பாஜக விளையாடியதோ அதே போல் தமிழ்நாட்டில் அதிமுக வைத்து தன்னுடைய சித்து விளையாட்டை துவங்கலாம் என்று அமித்ஷாவும் மோடியும் RSS கனவு காணுகிறார்கள். அதை முதலில் விழித்துக் கொண்ட அதிமுகவின் முன்னணி தலைவராக திரு அன்வர் ராஜா இருக்கிறார். இது ஒரு துவக்கம் தான். மேலும் பல பேர் திமுக நோக்கி வருவார்கள். காரணம், இது பெரியாரின் மண், அண்ணாவின் மண், கலைஞரால் பண்படுத்தப்பட்ட மண். இங்கே மதவாதத்திற்கு, ஜாதி தோஷத்திற்கு இடமே இல்லை என்று சொன்னால் இவை அத்தனையும் காக்கின்ற தலைவராக ஒரு எல்லை காந்தி என்று சொல்லப்பட்ட காலங்களோடு அதுபோல் தமிழ்நாட்டின் எல்லை சாமியாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். தமிழ்நாட்டின் நலம் காண, உரிமைகளை பெற்றிட, கலாச்சாரத்தை பாதுகாத்திட, தமிழர்கள் நலமோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தளபதி போன்ற ஒரு முதலமைச்சராக இருந்தால்தான் அது முடியும் என்று ஓரணியில் தமிழ்நாடு திமுக உறுப்பினர் சேர்க்கையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு இதுவரை 1,70,00,000 பேர் OTP கொடுத்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். OTP கொடுத்தவர்கள் ஓட்டையும் கொடுப்பார்கள். மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தளபதியே தொடருவார் என்பதுதான் நிதர்சன உண்மை.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க இது வந்து அமித்ஷா வந்து அதிமுக தான் சேர்ந்தவர் தான் முதலமைச்சர், ஆனா எடப்பாடி இல்லைன்னு சொன்னார். அதுக்கு மேடைக்கு மேடை வந்து எடப்பாடி வந்து அவர் பதில் சொல்லிட்டு வர்றாரு, நான் தான் முதலமைச்சர், அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை பதில் சொல்லிட்டு தானே இருக்காரு.
ஞாபகம் வச்சுங்க, எடப்பாடியோட பேச்சுக்கெல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் தந்து யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்பந்தி வீட்டில் ரைடு நடத்துவதற்கு முன்பு வரையில் பாஜகவோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, கூட்டணி சேர மாட்டோம் என்று மேடைக்கு மேடை இதே எடப்பாடி அவர்கள் பேசினார். அவர் பேசிய பேச்சை 90 நாள் கழித்து அவரே மாற்றி பேசுகிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு தலைவருக்கு அழகில்லாதவராக, நாகரிகம் தெரியாதவராக, ஒரு முதிர்ச்சியற்ற தலைவராக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இல்லை என்று சொன்னால் ஒரு கட்சியினுடைய பிரதான தலைவர், எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சி முன்னாள் முதலமைச்சர் சுற்றுப்பயணம் புறப்படும் என்று சொல்லி வீதி வீதியாக போய் திமுக காரர்கள் போன் நம்பர் கேட்பாங்க, ஓடிபி கொடுக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு எடப்பாடி இறங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த அரசு மீது அவரால் ஒரு முறையான நேர்த்தியான குற்றச்சாட்டு வைக்க முடியவில்லை என்பதை காட்டுகிறது.
இப்போ நீங்க இந்த ஒரு வாதத்தை சொன்னீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலங்கள்ல திருமாவளவன் கூட நீங்க திமுக கூட நான் சேர மாட்டேன், காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. இப்ப கொள்கை கூட்டணி சொல்லி ஒன்றாக பயணிச்சு வரீங்க. இது அரசியல் சகஜம் தானேங்க இது.
இல்லைங்க, இல்ல திமுகவோ காங்கிரஸோ திருமாவளவனோ பொது உரிமை இயக்கமோ யாராக இருந்தாலும் கட்சியிலே கொள்கையில சில சில வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கொள்கை இருந்தது, மதச்சார்பற்ற கொள்கை. எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருந்தது, இந்தியாவினுடைய மதச்சார்பினை காக்கப்பட வேண்டும், மத நல்லிணக்கம் காக்கப்பட வேண்டும், மனிதநேயம் காக்கப்பட வேண்டும், தமிழகத்தின் வளர்ச்சி மேலோங்க வேண்டும், தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று திமுகவிற்கும் இருந்தது, திருமாவளவனுக்கும் இருக்கிறது, பொது உடைமை இயக்கத்துக்கும் இருக்கிறது, தமிழ்நாடு காங்கிரஸுக்கும் இருக்கிறது. ஆக எந்த ஒரு கொள்கையில் தான் நாங்கள் ஒரு அணியில் திரண்டிருக்கிறோம். தனிப்பட்ட சில சில வேறுபாடு இருக்கிறோம், யாரும் இல்லைன்னு மறுக்கல. ஆனா எல்லாத்தையும் விட கடந்து ஒரு முக்கியமான எதிரியை நோக்கி சண்டை போடணும்னா அது மதவாதம், அது பாசிசம், அது சர்வாதிகாரம், ஒரே நாடு ஒரே ஒரே தேர்தல் போன்ற ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி இந்தியாவை அழைத்து செல்வதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய சிறு சிறு மனமாச்சரியங்களை மறந்து ஓர் அணியில் திரள வேண்டும் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணமும் கொள்கையும்.
இப்போ ஒருத்தர் அன்வர் ராஜான்ற ஒரு நபர் இப்ப அதிமுக நோக்கி, அதிமுக இருந்து திமுக நோக்கி பயணப்பட்டிருக்காரு. அந்த ஒரு நபரால சிறுபான்மை வாக்குகளை திமுக கன்சல்டேட் பண்றோம்னு நினைக்கிறீங்களா? நீங்க பெற்றுடன்னு நினைக்கிறீங்களா முழுமையா?
முதல்ல ஞாபகம் வச்சுங்க, என்றைக்குமே ஒருவர் வந்துதான் திமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டு பெற வேண்டும் என்ற கட்டாயமோ அவசியமோ இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 99% சிறுபான்மை மக்கள், அது கிறிஸ்தவராக இருந்தாலும், இஸ்லாமியாக இருந்தாலும், ஜெயினாக இருந்தாலும், புத்திஸ்டாக இருந்தாலும் அவர்களுடைய நிரந்தர வாக்கு திமுகவுக்கு இருக்கிறது. சில பேர் அப்படி தன்னை தலைவர் என்று அடையாளம் காட்டிக் கொண்டு சில சில மாற்று முகாம் இருக்கலாம், இல்லைன்னா தனி இயக்கம் நடத்தி இருக்கலாம். ஆனால் வடநாட்டில் செய்கிற எந்த தவறை தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் என்றைக்கும் கிறிஸ்தவர்கள் செய்தது கிடையாது. ஓட்டு பிரிந்து போட்டால் அது பாஜகவுக்கு லாபம், ஓட்டு பிரிந்தால் அது மோடிக்கும் அமித்ஷாவுக்கு லாபம் என்பதை இந்தியாவிலே தெளிவாக புரிந்து கொண்ட வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையின வாக்காளர்களும். ஆக யாரை எதிர்க்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்பது அரசியல் தெரிந்தவர்களை விட சிறுபான்மை மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும் யார் பக்கம் இருக்க வேண்டும் என்று.
இப்போ இறுதியா ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன் திரு சைதை சாதிக். என்னன்னா, இப்போ தொடர்ச்சியா வந்து திமுகக்கு வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து தொடர்ச்சியா கிடைச்சிருந்தது. அந்த வாக்குகளை 2026 திரு விஜய் அவர்கள் அறுவடை பண்ணுவாருன்னு சில கருத்து கணிப்புகள்ல சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன கருத்து கணிப்பு, இவங்களுடைய கணிப்பு தானே தவிர தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு 80-70 லட்சம் சிறுபான்மை இஸ்லாமிய ஓட்டு இருக்கு, ஒரு 60-70 லட்சம் கிறிஸ்தவ ஓட்டுகள் இருக்கிறது.
இது எப்படி அவர் அறுவடை பண்ணுவார்? என்ன பண்ணிருக்காரு ஒரு சிறுபான்மை மக்களுக்கு? NRC CAA வந்த போது ஒரு வீதிக்கு வந்து போராடினாரா? மத்திய அரசாங்கம் எதிர்த்தாரா? ரயில் மறியல் பண்ணாரா? பஸ் மறியல் பண்ணாரா? அரசாங்கத்தை எதிர்த்தாரா? போராட்டத்துக்கு வந்தாரா? இல்ல. முத்தலாக் தடை சட்டம் வந்தது, வாயை திறந்தாரா? காஷ்மீர் 370 என்னன்னு தெரியுமா அவருக்கு? CAA சட்டம் பேசியிருப்பாரா? இவை அத்தனையும் நாடாளுமன்றத்தில் திமுக தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அந்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியதும் திமுக தான். அது மாதிரி கிறிஸ்தவ பெருமக்கள் மீது எண்ணில் அடங்காத பல்வேறு தாக்குதலை RSS Hindu விஸ்வ பரிஷத்தும் பாஜக குண்டர்கள் நடத்திய போதெல்லாம் இந்த விஜய் வாயை திறந்தாரா? இல்ல. ஆக இது ஒரு அரசியல் சென்த்து. தான் பேசி மக்களிடத்தில் எடுபடவில்லை, பாஜக பேசுகிறது எடுபடல, மோடி பேசுறது எடுபடல, அமித்ஷா பேசுறது எடுபடல, எல்முருகன் பேசுறது எடுபடல, அண்ணாமலை பேசுறது எடுபடல, தமிழிசை பேசுறது எடுபடலன்னு தெரிஞ்ச உடனே இந்த வாய், இவருடைய வாயையும் பாஜக தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாஜக என்ற நிறத்தை, கட்சியை, வண்ணத்தை, அந்த சின்னத்தை மக்கள் வெறுக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர்கள் வேறொரு முகமுடியை கொண்டு ஒரு ஆளை அனுப்புகிறார்கள். அந்த முகமுடி தான் நடிகர் விஜய்.
நன்றி திரு சைதை சாதிக்.
நன்றி, மகிழ்ச்சி.